Hi hello friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய சிக்கன் குழம்புலேயே நம்ம பச்சை மொச்சை போட்டு குழம்பு எப்படி வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் எடுத்தால் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவில் சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவில் நாட்டு பச்சை மொச்சையை இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. குழம்புக்கு இந்த அளவில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி பழமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழம்புக்கு நம்ம புளி சேர்க்காதனால தக்காளி அதிகமாக எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம் வாசத்துக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவில் சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த குழம்புல வாசத்துக்கு கரம் மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த ஸ்பைசஸ் மட்டும்தான். இதுவே நல்லா வாசமாக இருக்கும். இது கூட பிரியாணி இலை ஒன்று எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. ஒன் பை ஃபோராக பிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பக்குவம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய சைஸில் தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிறதுக்கு முன்னாடி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது சீக்கிரமாக தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாகவே குழைவாக வெந்து வந்துடும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து கலந்து விட்டுட்டு மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவில் தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சதுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மொச்சை பயிரையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான குழம்பு மசால் தூள் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவில் நான் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இந்த மசாலாவுக்கு பதிலாக நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் தனி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவில் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி அளவு நானூறு எம்எல். நீங்கள் சேர்க்குற அளவுகளை பொறுத்து தண்ணியோட அளவையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நல்லாவே குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம குழம்புல சேர்த்த சிக்கன் பயறு எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலைகளை மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டில் இருக்கக்கூடிய குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.